ஏய், என்ன இங்க நின்னுங்கிறா? கல்யாணம்னு சொன்ன என்ன ஆச்சா? ஆமாடா, பார்த்துக்கிறாங்க. அது இன்னும் செட் ஆகிற மாதிரி தெரில. இன்னும் கொஞ்ச நாள், ஒரு ரெண்டு மூணு நாளில் செட் ஆகிடுன்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்துனே இருக்கிறாங்க. சரி, நீ எந்த மாதிரி பொண்ணு எதிர்பார்க்குற? நானா? நான் நான் வந்து ஒரு ஒரு அஞ்சரை அடி இருக்கிறேன். பொண்ணு வந்து ஒரு அஞ்சு அடி இருந்தால் போதும். தலை வந்து கொஞ்சம் என்னோட கொஞ்சம் சின்ன, அந்த கலர் வந்து என்னோட கொஞ்சம் கம்மியாக இருக்கணும். ஏன்னா நம்ம கொஞ்சம் டீப்பாக தெரியணும் எல்லாத்துலேயும். அதனால் இப்போ கண் வந்து ஓரளவுக்கு இருந்தால், என்ன மாரி இருந்தால் போதும். ஹைட்டு கீட்டு வேறு என்ன, கை கால்லாம் நார்மலாக இருக்கிற மாதிரி இருந்தால் போதும். இந்த மாதிரி ஏன்னா இருந்தால் பார்த்து ஏன்னா இருந்தால் சொல்லு என்ன. ஓகே, உனக்கு வந்து பொண்ணு இப்போது இந்த மாதிரி தான் வந்து வேணும் உனக்கு. ஆ சரி, ஓகே. ஒன்றும் இல்லை, இப்படியே நேராக போயிட்டு லெஃப்ட்டு திரும்பணும்னு வச்சுக்கேன். அவங்க வந்து நம்ம இந்த புளியாறு, அதுக்கப்புறம் இந்த பானை கீனை மண் பானைலாம் செஞ்சு நிற்பாங்க. அவர் இருப்பார். அவர்கிட்ட சொல்லு, நீ எப்படி சொல்கிறியோ அதே மாரி செஞ்சு உனக்கு குத்துருவார். சரியா? நான் சொல்கிறேன்னா நீ ஜென்மத்தில் கல்யாணம் நடக்காரா? கண்டிப்பாக நடக்காது.